மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் சார்பாகவும் சோழவந்தான் முள்ளிப்பள்ளத்தில் உள்ள v கிளினிக்கு சார்பாகவும் இலவச கண் மருத்துவ முகாம் இன்று 28/4/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று சிறப்பான முறையில் இங்கு நடைபெற்றது. இந்த முகாமில் வந்து ஒரு 150க்கு மேற்பட்ட புறநோயாளிகள் வந்து பயன்பெற்று கொண்டாங்க. இது போக ஒரு 15 பேருக்கு மேலே கண் புரை அறுவை சிகிச்சைக்காக மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மருத்துவர் கனிஷ்கா அவர்களுடைய தலைமையில் கொண்ட மருத்துவ குழுவானது பரிசோதனை செய்யப்பட்டு பரிந்துரைக்கப்பட்டு அழைத்து செல்லப்படுறாங்க. அவங்க எல்லாத்துக்கும் மருத்துவ ரீதியாக அவங்களுக்கு அறுவை சிகிச்சையிலிருந்து IOL லென்ஸ்லேருந்து கண்ணாடி, மருந்து, சென்று வர போக்குவரத்து வசதி, உணவு, தங்குமிடம் அனைத்தும் மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் சார்பாக முற்றிலும் இலவசமாக செய்து தரப்படுகிறது. இந்த முகாமை வந்து தலைமையேற்று நடத்தி வச்சது வந்து மருத்துவர் செந்தில்நாதன் சார் அவங்க v clinic இங்கே முள்ளிப்பள்ளத்தில் நடத்தி கொடுத்துருக்காங்க. இந்த முகாமானது இன்று மட்டும் இல்லாமல் இன்றிலிருந்து தொடர்ந்து மாதம் மாதம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த கிளினிக்கில் வந்து முகாம் நடக்கும்னு நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். கண்டினியூவாக நடக்கும். இந்த முகாம்கள் வந்து மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையினுடைய கண் மருத்துவ பிரிவிலிருந்து ஏற்படுத்தக்கூடிய இந்த முகாம்கள் நோக்கம் எது என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, கிராமம் சார்ந்து இருக்கக்கூடிய கண் புரை அறுவை சிகிச்சைக்கு தேவைப்படக்கூடிய பயனாளிகளுக்கு அவங்களுக்கு இலவச முறையில் வந்து பயன்படணும் அப்படிங்கிறதும், அதே நேரத்தில் கண்ணொளி திட்டம் அதன் மூலியமாக நடக்கக்கூடிய இந்த முகாம்கள் வந்து முழுமை அனைவருக்குமான பார்வை, அனைவருக்குமான கண்ணொளி அப்படிங்கிற நோக்கத்தில் வந்து சீரிய முறையில் இந்த முகாம்கள் ஏற்படுத்தப்பட்டு ஒவ்வொரு கிராமங்கள் சார்ந்தும் ஒவ்வொரு நகரங்கள் சார்ந்தும் கிட்டத்தட்ட ஒரு 6 மாவட்டங்களில் நமது வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வந்து இந்த சேவையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது இப்போது இங்கே வேலம்மாள் வந்து இங்கே நம்ம முள்ளிப்பள்ளத்தில் வந்து இந்த முகாம் இங்கே சிறப்பான முறையில் நடந்துச்சு. இந்த முகாம்கள் இன்று மட்டும் அல்லாது மாதந்தோறும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை அன்று முகாம் இங்கே நடைபெறும். இதில் தவறவிட்ட இந்த பகுதி வாழக்கூடிய ஏதாவது முள்ளிப்பள்ளம், சோழவந்தானம் சார்ந்து இருக்கக்கூடிய மக்கள் பயன்பெறாதவர்கள், இன்று நடந்த முகாம் அல்லாது பயன்பெறாதவர்கள் அடுத்த முகாம்களில் வந்து தயவு செஞ்சு அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.